தன்னம்பிக்கை உடைக்கிறதுக்கான வழிகள் தான் மற்றவங்க வந்து உங்களை முட்டாளாக்குறாங்க. அதாவது நம்ம கான்ஃபிடன்ஸ்லாம் வந்து குறைக்கிறாங்க. நீங்கள் வந்து எதுக்குமே ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அவங்க வந்து உங்களோட தன்னம்பிக்கை, உங்களோட கான்ஃபிடன்ஸ் எல்லாத்தையும் வந்து குறைக்கிது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மற்றவங்க வந்து கிண்டல் பண்ணாலும் சரி, மற்றவங்க வந்து உங்களை தாழ்த்தினாலும் சரி, உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து வந்து போகவே கூடாது. அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து போகக்கூடாதுன்னா நீ எப்போதுமே வந்து நான் வந்து எல்லாத்தையும் வந்து சாதிப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து வேணும். அதாவது உங்கள் நம்பிக்கை மேலே நம்பிக்கை வேணுங்கிறது தான் இவ்வளோ நான் சொல்ல வரேன். அப்புறம் நம்ம வந்து எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா அதுக்கு வந்து நிறைய வழிகள் இருந்தாலும் நம்ம வந்து எப்படி பயன்படுத்தி எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியல. அது வந்து எப்படின்னா ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து கஷ்டப்பட தேவை கிடையாது. அது வந்து ரொம்ப ஈஸி தான். நீங்கள் கற்றுக்கிட்டாலே போதும். அதுக்கு நீங்கள் எதில் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கணும். நிறைய வழிகள் இருக்குது. எஃப்டி மற்றும் வந்து நிறைய இருக்குது. எஸ்டிஐ அது மாதிரி நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நிறைய வந்து படிக்கணும், நிறைய வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும். அதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு ஒரு வருஷமாவது கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அதுக்கப்புறம் ட்ரெயின் ஆன பிறகு தான் பெருசாக பண்ண பார்க்கணும். நம்ம எடுத்ததுமே போட்டோம்னா வந்து எல்லாம் வந்து போயிடும். அப்புறம் நீங்கள் வந்து எதுவுமே வந்து பண்ணவே முடியாது. ஆமாங்க, நம்ம இப்போ வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டா வந்து என்ன ஆயிரும், நமக்கு வந்து வெறுப்பு பிடிச்சி போயிடும். அது வந்து ஐயோ இப்படி போயிடுச்சு எதுவுமே வரலையே அப்படின்னு. நீங்கள் கம்மியாக பண்ணி கொஞ்சம் தொடர்ச்சியாக அதாவது டெய்லி வைக்கணும் ட்ரைனிங் அந்த மாதிரி இந்த வழி எத்தனை வரைக்கும் அதெல்லாம் நீங்கள் பண்ணாலே போதும். அப்புறம் நீங்கள் வந்து பண்ணிவிட்டு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக மாறுறதுக்கான அந்த வழியும் வந்து அதிலேயே இருக்கும். அது ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பண்ணிட்டு அது வந்து எல்லாத்தையும் வாழ்க்கை முன்னேறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கனாலே போதும். அதுக்கு நீங்கள் வந்து நிறையா கற்றுக்கிட்டா வந்து முடியும். அப்போ தான் வந்து ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் வந்து பெரிய ஆளாக முடியும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். இல்லைன்னா நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும் கொஞ்சமே. இல்லைன்னா என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு தானே வந்திருக்கீங்க. அது மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அப்புறம் வந்து ஈஸியாக வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்லா இருக்க முடியும் அப்படின்னு தான் சொல்ல வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, அப்படியே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் ஒவ்வொன்றையும். இப்போ வந்து டைம் கொஞ்சம் குறைவாக உங்களுக்கு சொல்ல முடியல. எப்படி வந்து பணம் சம்பாதிக்க என்ன ட்ரிக்ஸ் இருக்குது அப்படி என்ன ஒரு தெளிவாக வந்து வீடியோவில் போடுறேன். அது கண்டிப்பாக வந்து ஒரு பத்தஞ்சு வியூஸ் போகணும் நம்புறேன். நீங்கள் வந்து அதை பாருங்கள், கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம். வேறு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். சரி, இந்த வீடியோ வந்து பாருங்கள். ரொம்ப நன்றி. சரிங்களா, வந்து பாருங்கள். ரொம்ப நன்றி மக்களே. சரி, நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கனாலே போதும்.